சினிமாவுல வாய்ப்பு கிடைக்குதுன்னு நம்பி அட்ரஸ் இல்லாம போன சின்னத்திரை ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ரீ. கனா காணும் காலங்களோட ரெண்டாவது சீசன் மூலமா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற நடிகர் தான் இந்த ஸ்ரீ. இதுக்கப்புறமா தான் இவருக்கு வழக்கு எண் 18/9, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, மாநகரம் மாதிரியான தரமான பட வாய்ப்புகள்லாம் கிடைச்சிச்சு. இவருமே பயங்கர பிஸியா எல்லா படத்துலயும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் ஸ்ரீ பத்தி எந்த ஒரு விஷயமும் வெளியே வரவே இல்லை. லோகேஷ் கனகராஜோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இவர். இருந்தாலுமே இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் பெருசா கிடைக்காம இவர் எங்க இருக்காரு அப்படின்னு மக்களும் மறந்துட்டாங்க. ஆனா திடீர்னு இவரோட வீடியோ மற்றும் போட்டோ வெளியானதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே பயங்கர ஷாக். நம்ம பார்த்த ஸ்ரீ இவர் இல்லையே அப்படின்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இர்ஃபான். கனா காணும் காலங்களோட முதல் சீசன்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றவர் தான் நடிகர் இர்ஃபான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய பெண்கள் கனா காணும் காலங்கள் சீரியல் பார்த்ததுக்கு காரணமே இந்த இர்ஃபான் தான். அதுக்கப்புறமா இவருக்கு சரவணன் மீனாட்சியோட செகண்ட் சீசன்ல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சு. அந்த சமயத்துல சினிமா வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த சீரியலை அப்படியே விட்டுக்கிட்டு சினிமா பக்கம் போனாரு. அந்த டைம்ல தான் இவரோட இடத்தை பூர்த்தி செய்ய வந்தவர் தான் கவின். சின்ன திரையில வெற்றி பெற்றதோட வெள்ளித்திரையிலையும் கலக்கிட்டு இருக்காரு கவின். ஆனா இர்ஃபானுக்கு அப்படி கிடையாது. சினிமாவை நம்பி சீரியலை விட்டுட்டு வந்தாரு. சினிமா அவருக்கு கை கொடுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரஜின். சன் மியூசிக் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல அந்த சேனலை பாக்குறதுக்கு முக்கிய காரணமே இந்த பிரஜின் தான். இவருக்கு அந்த டைம்ல அவ்வளோ பெண் ரசிகைகள் இருந்தாங்க. இவருக்கு இருந்த உமன் ஃபேன் பேஸ் அளவுக்கு அந்த டைம்ல எந்த ஒரு டெலிவிஷன் ஸ்டாருக்கும் கிடையாது. இதை தொடர்ந்து விஜய் டிவில இவர் நடிச்ச காதலிக்க நேரமில்லை, சின்ன தம்பி மாதிரியான சீரியல்களும் சும்மா பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல்கள்லாம் ஓடிட்டு இருக்கும்போது விஜய் டிவியோட டிஆர்பி சும்மா டாப்ல இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா இவருக்கு வந்த சினிமா ஆசையால இவரோட மொத்த கெரியரும் சோலி முடிஞ்சு போச்சு. சினிமாவுல எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு சினிமாக்குள்ள வந்தாரு. அப்போ டெலிவிஷன் வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இழந்துட்டாரு. அதுக்கப்புறமா இப்படி ஒரு ஹீரோ இருந்தாரு அப்படின்றதே மக்கள் மொத்தமா மறந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஸ்வின். சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டவர் தான் அஸ்வின். அவரோட வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தார் அப்படின்னா ஒரு சூப்பரான ஹீரோவா மாறி இருக்கலாம். குக் வித் கோமாளி மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு அஸ்வின். அந்த டைம்ல ஒட்டுமொத்த பெண்களும் இவரோட ஃபேன்ஸா தான் இருந்தாங்க. விஜய் டிவில இரட்டை வால் குருவி அப்படின்ற சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. தொலைக்காட்சியில இவருக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சிச்சு. ஆனா சினிமா பக்கம் வரும்போது இவர் அனாவசியமா வாயை விட்டுக்கிட்டு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இவருக்கு வரக்கூடிய பட வாய்ப்புகளும் பறி போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மைக்கேல். விஜய் டிவில பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற நிகழ்ச்சி ஞாபகம் இருக்கா? அந்த டைம்ல ஒரு சூப்பரான ஹிட் நிகழ்ச்சி இது. இதன் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த மைக்கேல். இதை தொடர்ந்து அவருக்கு நிறைய சீரியல்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதுல இருந்து பர்மா அப்படின்ற பட வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதான் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சே, அதுவும் ஹீரோவா, எதுக்கு சீரியல்ல நடிக்கணும் அப்படின்னு சீரியலை விட்டுக்கிட்டு சினிமாக்கு வந்தாரு. ஆனா பர்மா படத்துக்கு அப்புறமா பெருசா இவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யுவன். கனா காணும் காலங்கள் சீரியல்ல ஜோ அப்படின்ற கேரக்டர் மூலமா மிகப்பெரிய அளவுல பிரபலம் அடைந்தவர் தான் யுவன். நீங்க 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவரை மறந்திருக்கவே மாட்டீங்க.
இவருக்காகவே இந்த சீரியலை பார்த்த எக்கச்சக்க பெண்கள் உண்டு. காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவாகவும் இவருக்கு சான்ஸ் கிடைக்குது. ஆனா அதுக்கப்புறமா மீடியாவுல இருந்து மொத்தமா அப்ஸ்கண்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.